கீரை விதையை பாயணும்.
கீரை பாவுருக்குன்னா இப்படியா கொத்தணும்?
ஆமாம், சிறுவாக கொத்தி.
ஆ, இந்த இவ்வளோ பெரிய கட்டி கிடக்கு.
அதான் நீ கொத்துனதே அப்படி.
நீ சொல்லணும்ல ஃபஸ்ட்டு.
நான் கொத்திக்கிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு.
ம், சின்னதாக கொத்தி நீ கொத்துற மட்டும்தானா?
இன்னைக்கு கொத்தி பாவி தண்ணியில் தொளிச்சு தலையில் ஊற்றி வச்சுட்டு போகணும்.
ம் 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 ம்
உன் தலையிலையும் ஊற்றி.
ம். கீரை விதையில வந்துட்டு மணல் கலந்து போட்டிருக்க கீரை விதைக்கு.
மணல் கலந்து
இப்போ அதை பாவனமாக்கும். ஓ,
பட்டுமா நம்ம வேலையை பார்ப்போமா? இன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்னைக்கு கீரை விதை பாவுறது தான் இன்னைக்கு உனக்கு காமிக்க போகிறேன். இன்னைக்கு நீ பார்க்க போகிற. இன்னைக்கு உங்கள் அப்பா தான் வந்துட்டு அந்த கீரை விதை வந்துட்டு பாவுறாக. இந்த பாத்தியில் முன்னாடி கொத்தி வச்சுருக்கோம்ல, அதில் பாவுறாக பாவிட்டு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுறது அப்படின்னா இதே மாதிரி தான் தொளிக்கணும். கையில் அள்ளி அள்ளி தான் தொளிக்கணும். ஒரு வெட்டியில் வச்சுக்கிட்டு நல்லா சலும்ப தொளிக்கணும். ஃபஸ்ட் நாள் ரெண்டு நாள் கண்டு முளைக்கிறது வரை நல்லா அதிகமாக தண்ணி தெளிக்கணும். அதாவது இன்றைக்கி முதல் நாள் தண்ணி தெளிக்கிறது முடியுது. இப்போ நல்லா நல்லா பார்த்தியா எப்படி அப்போ சூப்பராக எடுத்துருக்கேன்னா. அடுத்து ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாளும் அதே மாதிரி தண்ணி ஊற்றணும். நல்லா சலும்ப ஊற்றணும், அதிகமாக ஊற்றணும் தண்ணி, நல்லா ஈரப்பதம் அதிகமாக இருக்க மாதிரி. அதே மாதிரி சாயந்தரம் தான் ஊற்றணும். சாயந்தரம் தான் ஊற்றணும். ஏன் அப்படின்னா சாயந்தரம் தான் அந்த ஹீட்டு அது என்னமோ சொல்லுவாங்க. அதனால் சாயந்தரம் ஊற்றுறது நல்லது. ஆனால் காலையிலையும் லைட்டாக ஊற்றணும், நல்லா ஈரமாக ஊற்றணும். நல்லா இந்த பாரு தண்ணி தண்ணி இருக்கும், ஊற்றும் போது நல்லா ஈரப்பதமாக இருக்கும். அப்புறம் நல்லா குளிர்ச்சியாக இருந்தால் தான் அந்த வந்துட்டு கீரை வந்துட்டு சீக்கிரம் முளைக்கும் அப்படின்னு அம்மா உங்கள் அப்பா தான் சொன்னிச்சு. அப்புறம் மூணாவது நாள் மூணாவது நாளும் அதே மாதிரி தான் ஊற்றணும். ஆனால் இன்னைக்கு கண்டு கொஞ்சம் சின்னதாக தெரியும் நம்ம பார்க்குறதுக்கு நம்ம பார்க்குறதுக்கு வந்துட்டு கண்ணு தெரியும். இந்த ஓராம் பாரு பிரணவ் பாரு பாரு இந்த பாரு தெரியுதா, குட்டி கொண்டு கண்டா தெரியுதா? இதுதான் கீரை கண்டு வளர்றது ஆரம்பிச்சிருச்சு மூணாவது நாள். அடுத்து அடுத்து நாலாவது நாள் நாலாவது நாள் அதே மாதிரி தான் ஊற்றணும், சலும்பை ஊற்றணும். இந்த கண்டுலாம் ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு கீரைக்கு தண்ணி ஊற்றுறோம்ல, அப்படியே அந்த கொத்தரைக்கும் தண்ணி நம்ம ஊற்றுன மாதிரி ஆயிரும். தனியாலாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை. அதனால அப்படி ஊற்றி விட்டுற வேண்டியதான். ஓரத்தில் கண்டு வச்சது நல்லது. இந்த பாரு நல்லா தெரியுதா, இன்னைக்கு ரெண்டு இலை நல்லா விட்ட தெரியுது. அடுத்து அஞ்சாவது நாள் அஞ்சாவது நாளும் தண்ணி ஊற்றுறோம். உங்கள் அப்பத்தா தான் ஊற்றிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் ஊற்றணும். ஆனால் தண்ணி ஊற்றணும் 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 ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாரு இந்த கண்டு தெரியுதா சின்னதாக ரெண்டு இலை தான் விட்டுருக்கு. இப்போ வந்துட்டு ஆறாவது நாள். இப்போ அஞ்சு நாள் அஞ்சு நாள் வரை உரம் போடக்கூடாது. கண்டு கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் உரம் போடணும். அது என்ன உரம்னு உங்கள் அப்பத்தா கிட்ட தான் கேட்கணும். உரம் போடுறது உங்கள் அப்பத்தா. அப்புறம் தண்ணி ஊற்றணும். ஆனால் உரம் போடுற அன்னைக்கு வந்துட்டு நம்ம ஊற்றுற தண்ணியை விட எக்ஸ்ட்ரா ஊற்றணும். எக்ஸ்ட்ரா ஊற்றினா தான் அந்த வந்துட்டு உரம் உரத்தோட பவர் வந்துட்டு கரெக்டாக இருக்கும், கண்டு சாகாமல் இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு கண்டு மூணு இலை விட்டுருச்சு. அப்புறம் ஆறாவது நாள் முடியுது. அடுத்து ஏழாவது நாள் ஏழாவது நாள் அப்பா அப்பா தான் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா உங்கள் அம்மாவை எங்கள் அம்மா கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, உனக்காக செக்கப்புக்கு போயிட்டாங்க. அதனால ஏழாவது நாள் நான் தான் தண்ணி ஊற்றினேன். நல்லா தான் ஊற்றினேன், அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். ஆனால் பாரு, கண்டு பாரு, கண்டு இன்னைக்கு கொஞ்சம் பார்க்குறத விட கொஞ்சம் பெருசாகிருச்சு, கொஞ்சம் நல்லாவே பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாவது நாள் எட்டாவது நாள் உங்கள் அப்பத்தா வந்துட்டாங்க. வந்துட்டு உங்கள் அப்பத்தா தான் தண்ணி ஊற்றுறாங்க. இன்றைக்கி கண்டு வந்துட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா கொஞ்சம் பெருசாக தெரியுதா, இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது. அதனால் எட்டாவது நாள் தான் கீரை கண்டு இப்படி தான் இருக்கும். மூணு இலை, நாலு இலை, அஞ்சு அஞ்சு இலை விட்டுருச்சு.
ஓ, இப்போ இது எத்தனாவது நாள் கீரைம்மா? இடையில எனக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிற வேண்டி இருந்துச்சு, நான் போயிட்டு வரேன். அதுக்கெல்லாம் நீ பிடிங்கிட்டு இருக்க.
எனக்கு இருபத்தி ஏழு நாள்.
இருபத்தி ஏழு நாளா? கீரைன்னா ஒரு மாதமா?
ஆமாம்,
ஒரு மாதத்துக்குள்ள பிடிங்கலாம். எத்தனை டைம் பிடுங்கலாம்? ஒரு டைம் தானே?
மூணு டைம்.
ம். இப்போ இந்த பெருசாக இருக்கிறதெல்லாம் பிடிங்கிருவேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி திரும்ப அந்த சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் பிடுங்கியோ?
ம் ஆமாம்,
ம்.
மூணு வாட்டி போடுவோம்.
எங்கே வியாபாரத்துக்கு போவோம்?
எங்கிட்டு தொண்டி வச்சு போடணும்.
ம். அதிகமாக இசி பண்ண தான் போவியோ?
ஆமாம்,
ம் ம். இது என்ன கீரை? சிறுகீரை, தண்டங்கீரை.
தண்டங்கீரை.
ம். சரி சரி, விடுங்கள் விடுங்கள்.
அவ்வளோதான். பட்டு இன்றைக்கி வந்துட்டு இருபத்தி ஏழாவது நாள். இதுக்கு எட்டு நாளுக்கு அப்புறம் நடுவில் இருந்த நாள்லாம் எங்கே போணுச்சுன்னு என்னால் என் வீடியோ எடுக்க முடியலை. நான் இங்கே ஊரில் இல்லை, கொஞ்சம் வேலையாக வெளியூர் போயிட்டேன், அதனால் எடுக்க முடியலை. அதோட இருபத்தி ஏழாவது நாள் இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு என் கீரையை பறித்து வியாபாரத்துக்கு கொண்டு போக போகிறோம். அதனால் இன்றைக்கி வந்திருக்கு. இந்த நான் நினச்சிருந்தேன் எல்லா நாளும் இருபத்தி ஏழு கீரை கீரை பாவி கீரை பிடுங்குற வரை ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த எட்டு நாள் வரை தான் என்னால் தண்ணி ஊற்றின எடுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் இடைப்பட்ட நாள்லாம் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இன்றைக்கி இருபத்தி ஏழாவது நாள் தண்ணியை ஊற்றி தான் இன்றைக்கி கீரை பிடுங்குறோம். அதாவது நைட்டு ஊற்றிட்டு காலையில் பிடுங்கி வியாபாரத்துக்கு கொண்டு போகணும். அதனால் எடுத்து ஒரு பையில் ஒரு இந்த கட்டு வந்துட்டு ஒரு கட்டு இருபது ரூபா, ஒரு கட்டு இருபது ரூபா. அதோட பக்கத்தில் இங்கே தொண்டி இல்லைன்னா எஸ்சி போடணும், அங்கே தான் கொண்டு போய் வியாபாரத்துக்கு கொண்டுட்டு போவாங்க. அதனால் இந்த இருபத்தி ஏழு நாள் தான் வந்துட்டு எப்படி சொல்கிறது, இருபத்தி ஏழு நாள் கஷ்டப்பட்டால் ஒரு இப்போ ஒரு இருபத்தஞ்சி கட்டு பிடிங்கிருக்குமா, அடுத்து ஒரு இன்னொரு இருபத்தஞ்சி, ஆமாம் அந்த சம்திங் ஏதோ ஓரளவு பிடுங்கலாம். அதுதான் இந்த கீரையோட வாழ்க்கை முடிஞ்சிச்சு.